Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு தலைப்புக்கும் தனித்தனியாக வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை பார்க்காதவங்க நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் யூனிட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் இருக்கிற எல்லா தலைப்புக்கான வீடியோ ப்ளஸ் அதுக்கான ஃப்ரீ பிடிஎஃப்பும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் செவனில் இருக்கிற தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே பாவேந்தர் பாரதிதாசன் அவரை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த பாவேந்தர் பாரதிதாசனுக்கு வந்து நம்ம நியூ புக்கில் இருக்கிற கண்டென்ட் எல்லாமே கொடுத்தாச்சு. நியூ புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து லெவன்த் வரைக்குமே அவரோட பாடல்கள் வந்து நாலு இடத்துல இருக்கும். அந்த நாலுக்கும் வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். இதுக்கு முந்தின பார்ட் ஒன் பார்ட் டூ அந்த மாதிரி அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பாவேந்தர் பாரதிதாசனுக்குரிய ஓல்டு புக் கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். ஓல்டு புக்கில் இவர் சம்மந்தப்பட்ட பாடல்கள் பா ஆக்சுவலாக வந்து பாரதிதாசனுக்கு ஃபுல்லாக செய்யுள்கள் தான் அதிகமாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த படி இன்னைக்கு ஓல்டு புக்கில் இருக்கிற செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். இந்த ஒரே வீடியோவிலேயே sixth old book, seventh old book ரெண்டுலேயும் பாரதிதாசன் சம்மந்தப்பட்ட பாடலில் வந்து நான் உங்களுக்கு ஒரே வீடியோலேயே எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடறேன். ஏன்னா ரெண்டுமே சிம்பிளாக சின்ன கண்டென்ட் தான், அதனால நீங்கள் ஒரே டைம்ல படிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இசை அமுது அப்படிங்கிற ஒரு தலைப்பு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்ல இயல் ஒன்னுல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இதுதான் இருக்கும். இது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மலை சம்பந்தப்பட்ட ஒரு பாடல். மலையை வந்து வர சொல்லி ஒரு பாடலா அவர் பாடியிருக்காரு. மலையே மலையே வாவா, நல்ல வான புனலே வாவா, இவ்வையத்து அமுதே வாவா. அதாவது மலையை வந்து வாவான்னு கூப்பிடுறாரு. எதுக்குன்னா மலை முத மலையை புகழ்ந்துடுறாரு. வானத்துக்குல இருந்து வர்ற ஒரு புனல் நீர் மாதிரி, புனல் நீர் தான் இந்த மலை. அப்புறம் வையத்து அமுது, இந்த வையகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அமுதம், அமுதத்துக்கு சமமானது இந்த மலை. அப்படிப்பட்ட மலையே வா அப்படின்னு முத சொல்லிடுறாரு. ரெண்டாவது அந்த மழை பெய்யும் போது எப்படி சவுண்டு கேட்கும் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றாரு. தகர பந்தல் தனதனவென்ன, தாழும் கூரை சலசலவென்ன, நகர பெண்கள் செப்பு குடங்கள் நன்றெங்கும் நன்றெங்கும் கனகன கனவன வெண்ண. இது வந்து ஒவ்வொரு இடத்துலயும் மழை படும்போது எப்படி சத்தம் கேட்கும், தகர பந்தல்ல எப்படி கேட்கும், ஒரு கூரையில எப்படி கேட்கும், குடத்துக்குள்ள விழுகும்போது எப்படி கேட்கும், அதை வந்து சொல்றாரு. நெக்ஸ்ட் அந்த மழை வர்றதுனால என்ன பயன், எதுக்காக மழை வரணும் அப்படிங்கிறத சொல்றாரு. ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடிவாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி. ஏரி குளங்கள்லாம் நிறையிற மாதிரி மழை வரணும். சும்மா மழை தூவிட்டு போறதா ஒரு மழைன்னு சொல்லல. ஏரி குளங்கள்லாம் நிரம்பி வழியணுன்றாரு. அந்த அளவுக்கு நல்ல மழை பெய்யணுன்றாரு. நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி. பொடிவாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி.
அந்த ஒவ்வொரு மரமும் அதுல இருக்க பூவு காயும் நனையிற அளவுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரிய மழை பெஞ்சாதான் ஒரு இன்ச்சு விடாம நனையும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மழை வரணும். தலையா வெப்பம் தழைக்கவும், மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும். பாருங்க ரெண்டும் சொல்றாரு. தலை அப்படின்னா மரமும் தலையும் நனைந்திடும்படின்னு ஒரு இடத்துல தலை கொடுத்திருக்காங்க. இங்க தலையா வெப்பம்னு கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த இடத்துல மரமும் தலையும்னா இ- அஹ் இலை தலை அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, செடிகள்ல வர்ற தலையிலையும் சொல்லலாம். இந்த இடத்துல தலையா வெப்பம்னு நாலாவது பேராகிராஃப்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, குறையாத வெப்பம், தணியாத வெப்பம், அந்த மீனிங்ல வருது தலையா வெப்பம்னா. ரெண்டு தலைக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி குறையாத வெப்பம் குறையிறதுக்கும், மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும், உடம்போட இந்த சூடு எங்களால தாங்க முடியல அதை வந்து தணிக்கிறதுக்கும், உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். உழுகிறவங்க எல்லாமே சந்தோஷமா அஹ் ஏர்ல வந்து எருதை பூட்டி உழுகிறதுக்கு ரெடி ஆகுற மாதிரி ஒரு மழை வந்து நீ பெய்யணும் அப்படின்னு சொல்றாரு. புரியுதா? இந்த இதுதான் வந்து இதோட அஹ், மொத்த கதை. பொன்னேர் பூட்டவும் அப்படின்னா அந்த காலத்துல வந்து பொன்னேர் பூட்டுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை பண்ணுவாங்க. அதாவது உழுகிறதுக்கு முன்னாடி அந்த ஏர்ல வந்து மாட்டை பூட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன சாஸ்திரம் மாதிரி பண்ணி ஒரு பொ பொன்னேர் பூட்டுறாங்க நாளைக்கு அப்படின்னா நாளைக்கு தான் அதை ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி அதை தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது மாதிரி பண்றது மாதிரி நீ ஒரு நல்ல மழை பெய்யணும். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். பாருங்க, இது வந்து பாடல் பார்த்த உடனே நம்மளுக்கு புரியுற மாதிரி இருக்கிறதுனால இவங்க வந்து பாடலோட பொருள்னு தனியா கொடுக்கல நம்மளுக்கு. ஏன்னா நம்மளுக்கு வாசிச்சாலே புரியுது இல்லையா? ஏன்னா பாரதிதாசன் பாடல்கள் அப்படிதான் இருக்கும், ஈஸியானதா. அதனால டைரக்டா சொல்லும் பொருளுக்கும் போயிடுறாங்க. வானப்புனல் அப்படின்னா மழை நீர். வையத்து அமுது உலகின் அமுதம். வையம் அப்படின்னா உலகம். தகரப்பந்தல் அப்படின்னா தகரத்தால் அடைக்க அமைக்கப்பட்ட பந்தல். பொடி அப்படின்னா மகரந்த பொடி. அந்த ஆஹ் பூக்கள்ல எல்லாம் இருந்து மகரந்தங்கள் வந்து செதறும் இல்லையா, அதை தான் பொடின்னு சொல்றாரு. தலைனா செடி, பாருங்க இங்கேயே கொடுத்துருக்காங்க. தலைனா செடி, தலையா வெப்பம்னா பெருகும் வெப்பம், குறையாத வெப்பம் அப்படின்னு சொல்லலாம். பெருகும் வெப்பம் குறையலைன்னா என்ன அர்த்தம்? வெப்பம் அதிகமா இருக்குன்னு தான் அர்த்தம். அப்ப இப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம். இப்ப குடுப்பேன் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு நான் ஏதாவது ஒண்ணு குடுக்குறேன் அப்படின்னா நான் குடுப்பேன் அப்படின்னு சொல்லலாம். குடுக்காம இருக்க மாட்டேன்னு சொல்லலாம். ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தானே. அது மாதிரிதான் பெருகும் வெப்பம்னு சொல் வெப்பம்னு சொல்லலாம், குறையாத வெப்பம்னு சொல்லலாம். தழைக்கவும் அப்படின்னா குறையவும் அப்படின்னு அர்த்தம்.
ஆசிரிய குறிப்பு: புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் புகழப்படுபவர் பாரதிதாசன். இவர்தம் இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் பாரதியின் கவிதை மீது கொண்ட காதலால் தம்முடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு முதலியன இவர்தம் கவிதை நூல்கள். இவர் வாழ்ந்த காலம் இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னு முதல் இருபத்தொன்னு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தான் இவர் பிறக்கிறார். இந்த வருஷம் வந்து நிறைய இடங்கள்ல அடிக்கடி வரும். வரும்போதெல்லாம் நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கணும், இது பாரதிதாசன் பிறந்த வருஷம் அப்படிங்கிறத. இதோட சிக்ஸ்த்து தமிழ்ல இருக்கிற பாடப்பகுதி முடிஞ்சது. இதான் சிக்ஸ்த்து தமிழ்ல இருக்கிற பாரதிதாசன் பாடல். இது ஒண்ணு மட்டும்தான், அது ஒரே ஒரு பேஜ்ல இருக்கும், அவ்வளவுதான். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து செவன்த்து தமிழ்ல இருக்கிற பாடப்பகுதி. நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து செவன்த்து தமிழ்ல இருக்கிறது இயல் மூன்று, அதாவது டேர்ம் த்ரீல இயல் மூன்றுல இருக்கிற ஒரு பாடப்பகுதி எங்கள் தமிழ் அப்படிங்கிறது தான் தலைப்பு. எங்கள் தமிழ் அப்படிங்கிற தலைப்பு கீழே ஒரு பாடப்பகுதி இருக்கு, பாடல். அது என்னன்னு பார்க்கலாம். இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு, தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாங் கண்டதில்லை, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவருக்கும் மேதமிழ் மீதில். தமிழ்நாட்டினர் யாவருக்குமே தமிழ் மீதில் அப்படின்னு பிரிச்சு பார்க்கணும். அடுத்தது தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கு இப்புவி மேலே, தமிழ் எண்ணில் எம்முயிர் பொருளாம் இன்பத் தமிழ் குன்று மேல் தமிழ்நாடெங்கும் இருளாம், தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு, தமிழ் என்று தோள்தட்டி ஆடு நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே தினம்பாடு. இதுதான் வந்து பாரதிதாசனோடது தமிழை பத்தி. இதுக்கு முன்னாடி நம்ம சிக்ஸ்த்ல பார்த்தது மலையை பத்தி அவர் எழுதின ஒரு பாடல். இது வந்து தமிழை பத்தி. இது வந்து ஆஹ் ஓகே தான், பார்த்தாலே நம்மளுக்கு புரியுதுதான். இருந்தாலும் நம்மளுக்கு பாடலோட பொருளும் கொடுத்துருக்காங்க, இன்னும் நல்லா புரியணுன்றதுக்காக அதையும் பார்த்துடலாம். அதை பார்க்கும்போது இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி சொல்லும் பொருளும். கதி அப்படின்னா துணை, எனக்கு வேற கதியே இல்லை, உன்னை விட்டா வேற கதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்ப வேற துணை இல்லை அப்படின்னு அர்த்தம். பேரு அப்படின்னா செல்வம், நனி அப்படின்னா மிகுதி, மிக்க, எது வேணாலும் சொல்லலாம். தரம்னா தகுதி, புவினா உலகம். புவிக்கு நிறைய நம்ம பார்த்தோம், படின்னு கூட பார்த்தோம். உலகத்துக்கு உலகத்துக்கு புவி, ஆஹ் தரணி, ஆஹ் அவனி, பார், இந்த மாதிரி எது வேணாலும் உலகம்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே நீங்க ஆஹ் கம்பைன் பண்ணிக்கிட்டே வாங்க.
வாங்க பொருள், பாடலின் பொருள். இனிமை இன்பம் அமுது கனிச்சாரென திகட்டும் சுவைமிக்கது எம் தமிழ். அப்படியே படிக்க படிக்க அப்படியே அவ்வளவு இதாகும். அப்படியே திகட்ட திகட்ட தமிழை வந்து படிக்கணும்னு சொல்றாரு. இத்தமிழ் சொல்லினும் சுவைமிக்க சொல் வேறெங்கும் இல்லை. அச்சுவைமிக்க மொழியின் மீது தமிழ் மக்களுக்கு காதல் மிக உண்டு. எல்லா நாட்டுல இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பாரதியார், பாரதிதாசன் இவங்கெல்லாம் என்னன்னா நிறைய லாங்குவேஜ் வந்து கத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அத்தனை லாங்குவேஜ், மற்ற லாங்குவேஜ் எல்லாம் தெரியாம ஒருத்தர் வந்து தமிழ் தான் பெஸ்ட்டுன்னு சொல்றது வந்து நம்ம ஒத்துக்க முடியாது. ஏன்னா மற்ற மொழியை தெரியாம நீ எப்படி சொல்ல முடியும்னு கேட்கலாம். ஆனா பாரதிதாசனும் சரி பாரதியாரும் சரி நிறைய மொழிகள் கத்துக்கிட்டவங்க. பாரதியார்லாம் கிட்டத்தட்ட பதினாலு லாங்குவேஜ் தெரியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பாரதிதாசனும் நிறைய லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிட்டவர் தான். அவரு எல்லாத்தையும் கத்துக்கிட்ட பிறகும் இந்த வார்த்தையை சொல்றாரு, தமிழ் மொழி மாதிரி ஒரு சிறப்பு எங்கேயும் இல்லைன்னு சொல்றாருன்னா அதை நம்ம கண்டிப்பா ஏத்துக்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆதலால் தமிழெங்கள் உயிரென்பதாலே எவரையும் வெல்லும் திறமுண்டு இப்புவி மேலே. தமிழ் மேல காதல் கொண்டு தமிழவே உயிரா நினைக்கிறதுனாலயே நம்மளுக்கு வந்து வீரமெல்லாம் வந்துரும்ன்றாரு. அந்த யாரையும் ஜெயிக்கிற த ஒரு கெப்பாசிட்டி வந்து தமிழர்களுக்கு இருக்கும். எம் தமிழ் எங்கள் விழியாதலால் அதன் ஒளி குன்றி குன்றினால் நாடே இருளில் மூழ்கிவிடும். தமிழர்களோடையோ இல்ல தமிழோட சிறப்பு வந்து குறைய ஆரம்பிச்சுச்சுன்னா இந்த நாடே இருட்டுல மூழ்கிறது சமம் அப்படின்னு சொல்றாரு. தமிழ் இருக்கும் வரையே தமிழ் மக்களும் இருப்பர். ஆதலால் நாளும் அதற்கு தொண்டு செய்வோம். நம் வாழ்வு தமிழென்று தோள் தட்டி ஆடுவோம். இது தரணியில் நாளும் வெற்றி பெற பாடுபடுவோம். இப்போ தமிழவே அழிச்சிட்டு நான் வந்து ஒரு காலத்துல என்னோட ஜென்ரேஷன் நான் தமிழர் தமிழர்னு சொன்னா தமிழரா அப்படின்னா என்னன்னு கேட்க மாட்டாங்களா? தமிழ் மொழி இருக்க வரைக்கும் தான் நம்ம தமிழர்னு சொல்ல முடியும். இல்ல நம்மளே வந்து நம்ம ஜென்ரேஷன் ஒரு காலத்துல ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் தாண்டி போகும்போது அவங்க தமிழர்னே சொல்ல முடியாத நிலைமை வந்துரும். அப்போ தமிழ் இருக்கிறதுனாலதான் நம்ம தமிழர். அந்த தமிழை நம்ம என்னைக்கும் பாதுகாக்கணும். அதை ஜெயிக்க வைக்க நம்ம எவ்வளவுனாலும் கண்டிப்பா போராடணும் அப்படின்னு சொல்றாரு. ஆசிரியர் குறிப்பு: இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட பற்றினால் பாரதிதாசன் என தன் பெயரை மாற்றி அமைத்துக் கொண்டார். பெற்றோர் கனகசபை, லக்குமி அம்மாள். கல்வி தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகியவற்றில் புலமை மிக்கவர். நான் சொன்னேன் பார்த்தியா, ஆல்ரெடி இவருக்கு நிறைய லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கு. இயற்றியவை வந்து குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சி திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம். பாருங்க, அந்த சேர தாண்டவம், குறிஞ்சி திட்டு இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அதனால நம்ம இவருக்கு வருமா அப்படின்னு டவுட் ஆயிருவோம். ஆனா இவர் பாரதிதாசன் எழுதுனதுதான் அதெல்லாம். தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. காலம் நம்மளுக்கு தெரியும், இருபத்தொன்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஏப்ரல்ல இருபத்தி ஒண்ணுல தான் வரப்போகுது. இருபத்தொம்போதுல அதே ஏப்ரல்ல தான் இருபத்தொம்போதுல பிறந்திருக்காரு, இருபத்தொன்னுல இறந்திருக்காரு பாரதிதாசன். அந்த டேட் இந்த ஏப்ரல்ல வரும்போது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, பாரதிதாசனுக்கு இது பிறந்த நாள், இது இறந்த நாளுன்றது. ஓகே, அடுத்து நூற்குறிப்பு. இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்னும் கவிதை தொகுதிகளில் எங்கள் தமிழ் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. பாரதிதாசன் கவிதைகள்ன்ற ஒரு தொகுப்பு இருக்கு. எல்லாருக்குமே அவங்கவுங்க பேர்ல எல்லாம் இப்போ ஒரு தலைப்பில் எழுதியிருந்தாங்கன்னா இதா இருக்கும். அப்படி இல்லாம சின்ன சின்னதா தனித்தனி கதைகளாவோ இப்போ செய்யுள்களாவோ எழுதுறதெல்லாம் தொகுத்து அவரோட கவிதைகள்ன்ற பேர்ல தொகுப்பா வச்சிருவாங்க. அப்படி வச்சதுலதான் இது இருக்கு. பாருங்க, புக் பேக்ல இருக்கிற கோடிட்ட இடத்தை நிரப்புக பாத்திரலாம். கோடிட்ட இடத்தை நிரப்புக. தமிழ் எங்கள் உயிர், தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் ஆஹ் அப்படின்னு வரும் இல்லையா? தமிழ் எங்கள் உயிர். அவங்க மிச்சம் இருக்கிறதெல்லாம் கேட்கல, உயிர் மட்டும்தான் கேட்குறாங்க. அடுத்தது இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு, நாளும் செய்வோம் நல்ல தொண்டு அப்படின்னு வரும். பாடல் பகுதியில இது வரும். நீங்க மேல வேணா போய் பிடிஎஃப்ல வந்து அந்த பாடல்ல பாத்துக்கோங்க. அடுத்தது பொருள் தருக. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? கதினா என்ன பார்த்தோம்? கதினா துணை, பேருனா செல்வம். அடுத்து நனி, நனினா மிகுதி. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் குருவினா சிறுவினா தான் இருக்கு, அதெல்லாம் தேவையில்லை. பாருங்க, பேருனா செல்வம். நம்ம ஏற்கனவே திருக்குறள்ல படிச்சிருப்போம். மாடுனா செல்வம், ஆக்கம்னா செல்வம், அது மாதிரி பேருனாலும் செல்வம். இந்த மாதிரி ஒரே வார்த்தைக்கு பல பேர் வரும்போது நீங்க நல்லா கவனமா அதை பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா ஆஹ் ஒரு பொருள் பல, ஒரு சொல் பல பொருள், பல சொல் ஒரு பொருள், அந்த மாதிரி தலைப்பு எல்லாமே நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கு. அதனால அந்த ஒரே பேர்ல என்னென்ன வார்த்தைகள்லாம் வருதுன்றதை நீங்க கொஞ்சம் பார்க்கும்போது மனப்பாடம் பண்ணாட்டி கூட ஜஸ்ட் கவனிச்சு நீங்க இந்த மாதிரி ஒரு தடவை ஆமால பேருனாலும் செல்வம், ஆடு மாடு ஆக்கம் எல்லாமே செல்வம் தான் அப்படி ஒரு தடவை மைண்ட்ல சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது மறக்காது. ஓகே, இதோட இந்த வீடியோல நான் உங்களுக்கு ரெண்டு இது ஓல்டு புக்ல இருக்கிற சிக்ஸ்த்ல இருக்கிற பாரதிதாசன் செய்யுள், செவன்த்ல இருக்கிற செய்யுள் ரெண்டுமே இதுல முடிச்சாச்சு ஒரே வீடியோல. மொத்தமே வீடியோ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். நீங்க வந்து ரொம்ப ஈஸியா வந்து இதை படிச்சு முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த ரெண்டு தலைப்பையும் முடிக்கிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் கூட பத்தாது. சாரி, ஹாஃப் அன் ஹவர் கூட ஜாஸ்தி. மொத்த வீடியோவும் பார்த்துட்டு நீங்க படிச்சாதான் ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஓகேவா? அதுக்கு மேல ஆகவே ஆகாது உங்களுக்கு. சரி, நீங்க திரும்ப அடுத்த இன்னும் ஓல்டு புக்ல வந்து இவரோட கண்டென்ட் இருக்கு. நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு மிச்சம் ச நைன்த்தில் டென்த்ல எல்லாம் இருக்கிற பாரதிதாசன் ஓல்டு புக் கண்டென்ட் உங்களுக்கு நான் எடுக்கிறேன். அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.